ஏன் மாமா பரவாயில்ல, ஊர் தூரமா இருந்தாலும் பஸ் வசதி தான் நல்லா தான் இருக்குது. அங்க பஸ் ஏறி இங்க வந்துட்டு அப்புறம் இங்க இருந்து ஊர் உள்ளார வர்றதுக்கு பஸ் இருக்குது மாமா.
ஆமாம் தெய்வானே, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், ரொம்ப தூரமாக இருக்குதே எப்படி இங்கே போகிறது வரதுன்ட்டு. பரவாயில்ல, பஸ்ஸு வசதி எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி மாமா, பஸ் விட்டு இறங்கியாச்சு. இங்க இருந்து எப்படி போகணும் தரகர் சொன்னாரா?
ஆ சொன்னார் தெய்வானே, இங்கே பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு வலது பக்கமாக நடந்து போக சொன்னார். வலது பக்கமாக நடந்து போனால் ஒரு ஏதோ ஒரு வீடு சொன்னார். ஆ ஸோ ரோஸ் கலரில் வீடுன்னு சொன்னார். அந்த வீடு தான் மாப்பிள்ளையோட வீடாம்.
சரி மாமா, அப்ப வாங்க நடப்போம். என்ன மாமா நீங்க சொன்ன பக்கம் வந்தாச்சு, நீங்க சொன்ன மாதிரி வீடே இல்லையே. ரோஸ் கலர் தானே சொன்னீங்க, ரோஸ் கலர்ல எந்த வீடுமே இல்லையே.
ஆமாம் தெய்வானே, தரகர் இந்த பக்கம் தான் சொன்னார். சரியாக தான் நம்ம வந்தோம். ஆனால் அந்த வீடை மட்டும் காணாமே, வேற ஏதாவது ஒரு தெருவா இருக்குமோ? ஏன்பா அந்த பாட்டிமா கிட்ட கேளுங்களாம்பா. ஏன் அந்த அவர் பேர் என்னது? ஆ சுப்பையா மங்கம்மா தானே, அவங்க பேர் சொல்லி கேளுங்கப்பா, சொல்லுவாங்க அவங்க.
ஆமா மாமா, முத்து சொல்றது சரிதான். அந்த பாட்டிமா கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. நம்ம வழி தெரியாம ஏன் தெரு தெருவா நடந்துக்கிட்டு ரொம்ப நேரம் தான் ஆகும், சீக்கிரமா கேளுங்க.
சரி தெய்வானே.
என்ன ஒரு ஆடு சத்தமா கேக்குது? நம்ம வீட்டு தோட்டத்துல ஏது ஆடு? ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம வீட்டுல இருக்கிற செடியெல்லாம் தின்னுது. ஐயோ, எவன் விட்டு ஆடுன்னு தெரியலையே. அடியே, எவடி அவன் ஆடு மேய்க்கிறவன் என்ற வீட்டுல வந்து மேய்க்கிறது? எங்கன்னா கொல்லி பக்கம் போய் மேய்ப்பணும் இல்ல, என்னமா இங்க வந்து ஏன் செடியெல்லாம் மேயுது? ஆடு எங்க மேய விட்டு எங்க மேய்க்கிறாளோ தெரியலையே. இவ்வளவு எங்கன்னா மேய்ஞ்சு கிடக்குறாளோ போல. ஆடை வளர்த்துனா ஆடு பக்கத்துல நிக்கணும், அது கூட இட்டுன்னு போகணும்னு பேரு. இந்த மாதிரி ஒரு வீட்லயும் மாலி போறது. கஷ்டப்பட்டு செடியை நட்டு தண்ணி ஊத்தி வளர்த்து வச்ச ஆடு உள்ள வந்து தின்றதுக்கு வளர்த்து வச்சிருக்கிறோம். எந்த சிரிக்கும் தெரியலையே. அம்மா கத்து கத்துறமே எவ்வளவு வராளோ எவ்வளவு பாரு. ஆடை மேய்க்க விட்டு எங்க போனான்னு தெரியல. இது எல்லாத்தையும் மேய்ஞ்சி தின்னுடு போலையே. அடே, எந்த சக்கால் கிடியவா இங்க வந்து ஆடு மேய்க்கிறவா? எவன் இங்க கண்ணு முன்னாடி வந்தேன்னு வச்சுக்க, எப்படியா வாங்க வாங்கடி.
எங்க இருந்து எங்க வந்துக்கிறாள் பாரு ஆடு மேய்க்கிறதுக்கு. வேற இடமே கிடைக்கலையா? யான் வீடு தானே கிடைச்சது? இதுக்கா வளர்த்து வைக்கிற செடியெல்லாம் எங்க இருந்து எங்க வந்துக்கிறாள் பாரு ஆடு மேய்க்கிறதுக்கு. ஆடு மேய்க்கிறதுக்கு எம்மா நேரமா மேய் நெல்லு எல்லா செடியும் கடிச்சு தின்னு வச்சுக்குது பாரு. ஐயோ ஐயோ ஐயோ. அடியே எவ்வளவு இருந்தாலும் வந்துருங்கடியே. காதுல கேட்டுக்கின்னு எங்கேயாவது ஒளிஞ்சு நின்றீங்கன்னு வச்சுக்கங்களேன், உன் ஆடும் கிடைக்காது ஒண்ணும் கிடைக்காது. இப்பயே ஒழுங்கு மரியாதையா வந்து என்கிட்ட பதில் சொல்லிட்டு ஆடை இட்டுன்னு போலாம். நான் போயிட்டு வா வந்து இட்டுன்னு போலாம் எங்கேயா நின்று இருந்தீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆஞ்சு புடி ஆஞ்சு. வீட்டுல வேற யாரும் இல்ல. இல்லன்னு வச்சுக்க இந்த ஆடு இன்னும் கதி ஆகுதுன்னு பாரு. விட்டா வீட்டுள்ளார வந்து மேய்ப்பாளு போல ஆட்ட.
ஆத்தா ஆத்தா, நாங்க இந்த ஊருக்கு புதுசு, ஒரு வேலையா அங்க வந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த சுப்பையா மங்கம்மா அப்படின்றவங்களோட வீடு உங்களுக்கு தெரியுமா? அவங்க பையன் பேரு கூட ரவிக்குமார், மளிகை கடை வச்சிருக்கிறாராமே. அவங்க வீடு எங்க இருக்கு? இந்த பக்கம் தான் சொன்னாங்க.
எப்பா என்னப்பா சொல்ற நீ? என் காதுல சரியா உழலப்பா, இன்னும் ஒரு தடவை சொல்லு.
மாமா, உங்களுக்கு கொஞ்சம் காது சரியா கேட்கல போல, கொஞ்சம் வேகமா கிட்ட போயிட்டு சொல்லுங்க மாமா.
ஆத்தா, நாங்க இந்த ஊருக்கு புதுசு. இந்த சுப்பையா மங்கம்மா இருக்காங்களா, அவங்க வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
அட சுப்பையா மங்கம்மா வீடாப்பா? ஆ எனக்கு தெரியும்பா தெரியும். நீங்க ஆறுது? சுப்பையாவுக்கு என்ன வேணும்? இல்ல மங்கம்மா சொந்தக்காரங்களாப்பா?
ஆத்தா, நாங்க யாருன்னு சொன்னா ஏதோ மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க வந்திருக்கோம்னு நினைச்சிருவாங்க. அதனால நீங்க வீட்டு மட்டும் சொல்லுங்களேன், நாங்க அவங்கள எதுவும் விசாரிக்கலாம் நாங்க வரல அப்படின்னு ஏதோ சொல்லிட போறாங்க.
அட சொல்லுப்பா தம்பியா, நீங்க யாருன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்னால. நீங்க யாருன்னு சொன்னீங்கன்னா நான் வீட்டை சரியா சொல்லுவோம்பா.
அப்பா சரி சொல்லுங்கப்பா, இதுல என்ன இருக்கு? யாருன்னு சொன்னாதான் சொல்லுவாங்க. சில ஊர்லனா என்ன பிரச்சனையும் ஏதோ சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்க சொல்லுங்கப்பா. ஆத்தா, நாங்க அந்த பையன் இருக்கிறான்ல ரவிக்குமார், சுப்பையாவோட பையன், அவங்க பையனுக்கு எங்க வீட்டு பொண்ணை கொடுக்குறோம் நாங்க. அதான் சரி அவங்க வீட்டை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம் நாங்க. நாங்க எனதிரி மங்கத்துல இருந்து வரோம் நாங்க.
இங்க பாருடி, இந்த சக்காளி தேடியை வந்துட்டு ஒழுங்கு மரியாதையா. நான் கேக்குறது காதுல வாங்கிக்கின்னு எங்கேயோ இருக்கிறாளுன்னு நினைக்கிறேன் உழுவ. ஆ வந்துட்டாளுவ ஆடு மேய்க்கிறதுக்கு என்ற வீட்டுக்கு.
அடியே, நீ வர வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பாப்பேன். நீ வரல உன் ஆட்டை இழுத்து பூட்டி வீட்டுள்ளார கட்டி போட்டுறான் பாரு. ஆடும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. அப்புறம் நான் ஊர்ல பாரு, எல்லாத்தையும் தின்னு முடிச்சிட்டு தான் நான் ஒரு முறை. உலக மாட்டேன் தனியா சொல்லுவாங்களா? வேறங்களா போய் தின்னல. ஏன் இந்த செடி இந்த செடியை வந்து தின்னு. போ போ வீட்டு உள்ளார போ, கட்டி போட்டு வைக்கிறேன் பாரு நானு. இன்னொரு தடவை இந்த பக்கம் வருவீங்க வா, உங்க நாளைக்கு கறியாக்கிறேன் பாரு. போ. ஒரு ஆட்டை எடுத்துன்னு போயிட்டு நாளைக்கு கடையில வித்துற வேண்டியதுதான், கறி கடையில. ஒரு ஆட்டை நாளைக்கு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். வரட்டான், எவன் வரட்டானா பதில் சொல்லிக்கிறேன் நானு. அம்மா நேரம் ஆகுது வரல பாரு. ஆடு மேய்க்கிறவ ஆடை பார்க்காம என்னத்தை பெறாக்கு பார்த்து உட்காந்துக்கிறாளோ தெரியல. ஆடு எங்கன்னா மேய விட்டு எங்கேயோ உட்காந்து கதை பேச வேண்டியது.
அப்பத்தா அப்பத்தா என்ன அப்பத்தா ஒரே சத்தமா இருக்குது? ஐயோ என்ன இது, செடியெல்லாம் இது எல்லாத்தையும் தின்னு வச்சிருச்சு.
கௌசல்யா, அந்த கயிறு ஒண்ணு இருக்குதுல, அந்த கயிறு ஒண்ணு கிடக்குது அங்க மாடத்து மேல. அந்த கயிறு எடுத்துன்னு வா. ரெண்டு கயிறு எடுத்துன்னு வந்து ரெண்டாயிரம் அதை ஒண்ணு இதை கழுத்துல ஒண்ணு கட்டு, அதை கழுத்துல ஒண்ணு கட்டு, அங்க கட்டி போட்டு போய் எடுத்துன்னு போ.
ஐயோ அப்பத்தா வேணாம் வேணாம் விடுங்க அப்பத்தா, அந்த பக்கமா துரத்தி விடுங்க, போயிடுங்க, நான் துரத்தி விடுங்க.
சொல்றது செய்தி முதல்ல போ, அந்த கயிறு எடுத்துன்னு வான்னு சொல்றேன்ல. இப்ப நான் அனுப்பி விட்டேன்னா மறுபடியும் இங்க தான் மேய்க்க விடுவாள் விடுவா. ஆ இங்க தான் இங்கனா இருப்பாளுவா. காதுல வாங்கிக்கினே வாங்காத மாதிரி இருப்பா. அப்புறமா வந்து ஓட்டின்னு போயிடுவாள். நீ என்ன பண்ற போ, இந்த கயிறு எடுத்துன்னு சொல்றத கேளு.
ஐயோ அப்பத்தா வேணாம் அப்பத்தா, தேவையில்லாம பிரச்சனை ஏதாவது வரப்போகுது, ஆட்டை கட்டி வச்சா. வேணாம் வேணாம் விட்டுருங்க அப்பத்தா, நீங்க போங்க, நவுருங்களேன், நான் துரத்தி விடுறேன், அந்த பக்கம் போயிடும்.
ஆட என்னடா நீ சொல்லின்னு இருக்கிறாங்கன்னா போறத பாரு, யானை மாதிரி நிக்கிற. நவரு, நீனா எங்க இருந்து என்னத்த பண்ண போறியோ தெரியல. இந்த மரத்தை தார வார்த்து விட்டுறாத, போயிட்டு புகுந்த வீட்லயே சரியா? என்ன கோவப்படுத்தாத போ. இல்லைன்னா இரு, நீ சொன்னா செய்ய மாட்டேன். நாளை போய் கயிறு எடுத்துன்னு வந்து கட்டுறேன். ஆட என்னப்பா சொல்ற நீ? ரவிக்குமாருக்கா பொண்ணு பாக்குறாங்க, என்கிட்ட சொல்லவே இல்ல பாரு.
ஏன் தெய்வான, நம்ம வீடு தானே கேட்டோம், இவங்க எது எதோ பேசுறாங்க, இவங்க கிட்ட ஏன் அவங்க சொல்லணும்? ஆ முதல்ல நம்ம சொன்னவனே சந்தோஷப்பட்டாங்க, இப்ப வருத்தப்படுறாங்க. நம்ம வேற யாருக்கிட்டயாவது கேட்கலாமா?
ஏப்பா தம்பி, நீ ஒண்ணு நினைச்சுக்காதப்பா, நீ ஒண்ணு நினைச்சுக்காத. அது என்னோட கதை, என் கதை என்னோட போட்டம். சொல்றேன்பா, வீடு தானே வேணும், சொல்றேன் நான்.
ஆ சரி சொல்லுங்க அத்தா.
ஐயா அப்பா தம்பி, அதோ பாரு, அதோ ஒரு வேப்ப மரம் இருக்குதா? வேப்ப மரத்துக்கு பக்கத்துல ஒரு சோப்பு கலர்ல ஒரு வீடு இருக்குதா? அந்த சோப்பு கலர் வீட்டு பக்கத்துல தான் நீங்க சொன்ன சுப்பையா வீடு இருக்குதுப்பா.
ஆ ஆ தெரியுது ஆத்தா, தெரியுது தெரியுது. நானே அந்த வீடு மறைச்சிருக்கவே எனக்கு தெரியல. சரி நன்றி ஆத்தா. ஏன் ஆத்தா தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? ஏன்னா வந்த உடனே சந்தோஷப்பட்டீங்க, அடுத்து வருத்தப்பட்டீங்களே, நீங்க யாரு?
ஐயாப்பா தம்பியா, நானாப்பா, நான் யாருன்னு அந்த வீட்டுல போய் கேளு போ. அங்க போறீங்களா, அங்க போயிட்டு என்னை பத்தி கேளுங்க, சொல்லுவாங்க.
என்ன தெய்வானே, இவங்க கிட்ட நீங்க யாருன்னு கேட்டா அந்த வீட்டுல போய் கேட்க சொல்றாங்க.
சரி வாங்க மாமா, அதான் வீடு தெரிஞ்சிருச்சுல, அங்க போயிட்டு கேப்போம் இவங்க யாருன்னு.
சரி நன்றி ஆத்தா, நீ வழி சொன்னதுக்கு நன்றி. நாங்க போயிட்டு வரோம், வரும்போது பாக்குறோம் உங்களை. தெய்வானே தெய்வானே, இதான் தெய்வானே, இந்த வீடு தான் சுப்பையாவோட வீடு.
ஏ மாமா சரியா தெரியுமா மாமா, இந்த வீடு தானா?
ஆ தெரியும் தெய்வானே, இந்த வீடு தான் சரியான வீடு, இதுதான். வா உள்ள போவோம்.
என்னது இது, இவ்வளோ பெரிய வாசல் இருக்குது, இதுல போயிட்டு சின்னக்கோண்டு கோலம் போட்டு வச்சிருக்காங்களே. கொஞ்சம் பெருசா தான் போட்ட என்ன? இது என்னமோ பூ போட்ட கோலம் மாதிரி இருக்குது. சரி அதையாவது கொஞ்சம் பெருசா போட்டுற கூடாதா? இவ்வளோ சின்னதாவா? சரி அது என்னமோ இவங்க குடும்பமாச்சு இவங்க கோலமாச்சு. சரி நம்ம உள்ள போவோம்.
அடடாடாடாடா, ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா. என்னது இது, எங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க திடீர்னு? வணக்கம் வணக்கம், வாங்க. எங்க குடும்பத்தின் சார்பா உங்களை அன்போடு வரவேற்கிறேன், வாங்க. ஆ வணக்கம் வணக்கம். ஐயோ வணக்கலாம் பலமா இருக்குதே, என்னையே தோக்கடிச்சிருவீங்க போலயே. ஐயா உங்களை போல வர முடியுமா? உங்க தெருக்கூத்துல நீங்க முன்னோர ஆரம்பிக்கிறதே எவ்வளோ பெருமையா இருக்கும். அந்த நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன அந்த முன்னுரை இருக்குதே, கதை பத்தி சொல்றது என்ன, எல்லாரையும் கூப்பிடுற, எல்லாருக்கும் நன்றி சொல்றது, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்ற வரவேற்பு உங்களுக்கு புதிதாக இருக்கிறதா?
அட என்ன அருமையா தமிழ் பேசுறீங்க. உங்களை கூட என் கலையில சேர்த்துருக்கலாம் போலயே. ம் ம். என்ன அழகா உச்சரிக்கிறீங்க தமிழ. ஐயா நீங்க தான் என்ன பாராட்டுறீங்க. மற்றவங்களாம் நான் இந்த மாதிரி பேசணும்னா என்னை ஏதோ பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. எல்லாம் இங்கிலீஷ் மயம் ஆகி போச்சு. அதனால அவங்கவுங்க என்னென்னமோ பண்றாங்க. எனக்கு எப்பயுமே தமிழ் தான் பாரம்பரியம், எல்லாமே என்னோட உயிர் மூச்சு. அட விடுங்க, யார் என்ன சொன்னா என்ன, நம்ம பேசுவோம். நம்ம தாய்மொழி தமிழ், அதை பத்தி நாம பேசலாம் என்ன, பேசுவோம். என்ன தமிழ் வளர்ப்போம், சரியா?
மாமா போதும் மாமா, இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? வந்த வேலையை விட்டு உங்க புராணத்தை பேசின்னு இருக்கீங்க.
பாத்தீங்களா என்ற சம்சாரம் எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? உங்களை சொல்றாங்கன்றீங்க. நான் ஒரு தெருக்கூத்து ஆடுறவன், என் மனைவி இவங்க, இவங்களே நான் பேசுறது பார்த்து பிடிக்கல இப்படி பேசுறாங்க. அப்படி இருக்கும்போதே உங்களை மற்றவங்க பேசுறதுல ஆச்சரியம் இல்லை. அப்படி இல்லைங்க ஐயா, அவங்க சொல்றதும் சரிதான். வந்த வேலை என்னமோ அதை தானே செய்யணும். அதுக்கு இல்லாம எங்க வீட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க, உங்களை வரவேற்று ஒரு பச்சை தண்ணியோ இல்லை காப்பியோ டீயோ ஏதாவது கொடுக்காம இப்படி நிக்க வச்சு பேசுறேனே, இது என்னோட தப்பு தான். இதை தான் அவங்க சொல்றாங்க. அவங்க ஒரு குடும்ப தலைவியாச்சுல, அப்படிதான் சொல்லுவாங்க. இருங்க, இங்கேயே உட்காருங்க, நான் போயிட்டு குடிக்க தண்ணி கொண்டு வரேன். தீபானே பாத்தியா எப்படி பேசுறாரு பாரு. போன்ல நல்ல செய்தியா இருந்தா மட்டும் ஃபோன் பண்ணுங்கன்னு அப்படி கரரா பேசினவரு இப்ப நேர்ல வந்தோடனே என்ன அன்பா பேசுறாரு பாரு தெய்வானே.
இதுக்காக தானே மாமா நம்ம பொண்ணை எங்க வீட்டுல கொடுக்கணும் சொல்லிட்டு இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கிறோம்.
ஆ அத சொன்னியே, அது வாஸ்தவமான பேச்சு தெய்வானே. சரி வா உட்காருவோம். ஐயா இந்தாங்க ஐயா தண்ணியை குடிங்க முதல்ல, அப்புறம் என் சம்சாரம் வந்தவொடனே காப்பி தண்ணி போட சொல்றேன். எங்கேயோ வெளியே போயிருக்கா போல, வரட்டும், இந்த தண்ணியை குடிங்க. சாரி சாரி, நீங்க ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. அதெல்லாம் சரி, நாங்க வந்தப்பவும் சரி இப்பவும் கீழே உட்காருங்களே, ஏன் அது மேலே உட்காரலாம்ல?
மாமா இப்பதான் மூட்டு வலிலாம் எல்லாருக்கும் வருது, அது போல அவருக்கு மூட்டு வலியா இருக்கு மாமா.
ஆமா ஆமா, இருக்கலாம் இருக்கலாம். இப்பதான் எல்லாருக்கும் அந்த மூட்டு வலி வந்துடுதே. இங்க குடையுது அங்க குடையுது. ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஆயிட்டாலே வலி ஏற்பட தான் ஆரம்பிக்குது. என்ன பண்றது? ஐயோ ஐயோ ஐயா, அப்படியெல்லாம் இல்லை ஐயா. எனக்கு மூட்டு வலியும் கிடையாது, எந்த வலியும் கிடையாது. எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எதுவும் கிடையாது. அதுக்கு காரணம் இப்படி நான் கீழே உட்காந்து எந்திருக்கிறது தான். பாரு தெய்வான பாரு, நீ என்ன சொன்ன, மூட்டு வலியா இருக்குன்னு. அவர் என்ன ஒரு விளக்கத்தை தந்தாரு பாத்தியா?
ஐயா, எல்லாரும் புதிய உலகத்துக்கு எல்லாம் மாறிட்டாங்க. அதாவது நவீன உலகத்துக்கு எல்லாரும் மாறிட்டாங்க. அதுபடிதான் எல்லாரும் நடந்துக்கிறாங்க. நான் அப்படி கிடையாது. எனக்கு பாரம்பரியம் தான், பாரம்பரியம் தான் முதல்ல. நம்ம அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்களோ அது போல நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த சேரு இதெல்லாம் எப்போ வந்தது? இப்போ தானே வந்தது. அந்த காலத்துல ஏது, எல்லாரும் கீழே உட்காந்து அமர்ந்து அப்புறம் ஏந்துக்கிறது தானே. அது உடம்புக்கு உடற்பயிற்சி செய்கிற மாதிரி. அட பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் பேசுறீங்க நீங்களும். என்ன பண்றது, ஆனா நம்ம எல்லாரு கூடயும் ஒத்து போக வேண்டியதா இருக்கே. அதான் சொல்லுவாங்களே, ஊரோடு ஒத்து வாழணும். அது போலதான் நம்ம வாழ வேண்டியதா இருக்கு. நம்ம தனியா நின்று வாழ முடியாது.